வணக்கம். மகாராஷ்டிராவில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதைத் தொடர்ந்து 2.5 ஆண்டுகள் சிவசேனாவை சேர்ந்தவர் முதல்வராக இருக்க ஒப்புதல் கொடுத்தால் பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி அமைக்க தயார் என சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே அறிவித்தார். ஆனால் இதற்கு உடன்படாத பாஜக தேசியவாத காங்கிரசுடன் கூட்டணி வைத்தது. அதைத் தொடர்ந்து பாஜக சார்பில் தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக பொறுப்பேற்றார். ஆனால் இந்த அரசு சில நாட்களிலே கவிழ்ந்தது. அதன் பின்னர் காங்கிரஸ் தேசியவாத காங்கிரசுடன் சிவசேனா கூட்டணி வைத்த நிலையில் உத்தவ் தாக்கரே முதல்வராக பொறுப்பேற்றார். சுமார் 3 ஆண்டுகள் நீடித்த இந்த அரசு சிவசேனாவை சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஆதரவான எம்எல்ஏக்கள் மூலம் கவிழ்ந்தது. அதைத் தொடர்ந்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அதிருப்தி எம்எல்ஏக்களை வைத்து பாஜக ஆட்சிக்கு வரும் என எதிர்பார்த்த நிலையில் ஏக்நாத் ஷிண்டேவே முதல்வராக பொறுப்பேற்றார். துணை முதல்வர் பதவி பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ்க்கு வழங்கப்பட்டது. அதன் பின்னர் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்துக்கொண்டு அஜித் பவார் அவரது ஆதரவு எம்எல்ஏக்களோடு வெளியேறினார். அஜித் பவாருக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்து கூட்டணியில் பாஜக இணைத்துக் கொண்டது. இதனிடையே தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில தன்னை நம்பி வந்த சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளுக்கு பாஜக துரோகம் இழைத்துள்ளதாக அக்கட்சியை சேர்ந்தவர்கள் விமர்சித்து வருகின்றனர். மகாராஷ்டிராவில் 48 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ள நிலையில் அங்கு சிவசேனாவுக்கு 8 தொகுதிகளும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு 4 தொகுதிகள் மட்டுமே கொடுக்க பாஜக முன்வந்துள்ளது. தற்பொழுது சிவசேனா, அதாவது சிண்டே பிரிவில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 14 எம்பிக்கள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பாஜக தங்களை ஏமாற்றுகிறது என அக்கட்சி தலைவர்கள் வெளிப்படையாகவே பேசியுள்ளனர். இது குறித்து பேசிய சிவசேனா சிண்டே பிரிவு அமைச்சர் ராம்தாஸ் கதம் கூறும்பொழுது, சிவசேனாவுக்கு பாஜக துரோகம் செய்கிறது. நாங்கள் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவை நம்பித்தான் வந்தோம். ஒவ்வொருவரும் தங்களது கட்சி வளர வேண்டும் என்று விரும்புவது வழக்கம். அதற்காக உங்களை நம்பியவர்களை கழுத்தை அறுக்காதீர்கள். எங்களுக்கு மீண்டும் மீண்டும் துரோகம் செய்தால் எதிர்காலத்தில் பாஜகவை மக்கள் நம்ப மாட்டார்கள். மகாராஷ்டிராவில் பாஜக மோசமான அரசியல் செய்கிறது என்று விமர்சித்துள்ளார். அதே நேரம் மகாராஷ்டிராவில் இந்திய கூட்டணி சார்பில் தொகுதிகள் ஒதுக்கீடு இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டுவிட்டது. ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த கட்சிகள் அழித்து வரும் நிலையில் தற்பொழுது அதில் சிவசேனா சிண்டே பிரிவும் தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் பிரிவும் சேர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.